இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்து வெளியில வச்சு இதன்ற கடையில அந்த கடவுளை இரவாயிரும். உண்மைக்குமே இன்றைய தினம் என்னன்ட்டு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் நாங்க துடாக்கு கழிக்க போறோம். அதாவது எங்க ஓடி போன இல்லை உங்களோட அம்மாவை
தம்பி தண்ணி வேற உனக்கு கைக்கு புஷ் புஷ் பண்ணு.
அவரை நீங்கள் என்ன நினைச்சிட்டீங்க?
அதான் சுண்டு தண்ணி சுண்டா வருது அம்மா சுண்டு.
ம் இல்ல அதே என்ன தந்துற.
அங்கே இதுக்குள்ள அடிச்சு கழுவு.
ஆ கொஞ்சம் தண்ணி முன்னு ஊத்திட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மு
நான் எனக்கு எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வளம் போல் எங்களுடைய வீட்டில் நிற்கிறோம். என்ன
இப்போ கொஞ்ச நாளாவே எங்களை விட்டானே இருக்கிறோம். ஒரு இடம் உண்மையிலே போறே இல்லை.
கொஞ்ச நாளாக என்ன வருஷ கணக்காக எங்கள்கிட்ட வீட்டிலாம் இருக்கிறோம், வழியில் போய் வாடுறது தானே. இன்றைய தினம் வீடியோவுக்கு வந்து இங்கே விட்டா நிற்கிறோம்.
ஆனா இப்போ கொஞ்ச நாளா போகல. ஓ வீடியோக்கு விட்டானே, இப்ப தொடர்ந்து விட்டானே நிக்கிறோம். அதான் சொல்ல வந்தேன் நானு.
ஆ ரைட்டா. அதாவது வந்து இன்றைய தினம் வீட்டு வேலை செய்ய போகிறோம். என்ன
அதுவும் வீட்டு வேலைன்னு நீங்க நிப்பீங்க. அண்டைய மாய் செஞ்ச வீட்டு வேலையுண்டு. ஆனா அண்டைய தினம் அது நார்மலான வேலை. இன்றைய தினம் பெரிய வேலையெல்லாம் இருக்கு தெரியுமா சந்திரன்?
பின்ன எங்கண்ட வீட்டு குள்ளான் பெரிய வேலி, வீட்டை சுற்றி அண்டை வேலை செஞ்சுனுங்களா, இது வீட்டுக்குள்ளேயே வேலை செய்ய போறீங்க.
அதுதான் வீட்டுக்குள்ள வேண்டாம், அப்படித்தானே பெரிய வீடு. அந்த வீட்டுக்குள்ள உண்மைக்குமே பெரிய வீட்டை கொடுத்து சமாளிச்சிடலாம். சின்ன வீடு இருந்தாதான் அதுக்குள்ள இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்து வெளியில வச்சு இதன்ற கடையில அந்த கடவுளை இரவாயிரும். உண்மைக்குமே இன்றைய தினம் என்னன்ட்டு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் நாங்க துடாக்கு கழிக்க போறோம். அதாவது எங்களோட அத்தைக்கு குழந்தை கிடைச்சதானே. அப்ப இன்றைய தினம் இருபத்தொன்னு. அப்ப நாங்கள் இன்றைக்கே துடாக்கு கழிக்க போறோம். என்ன சந்திரன்?
இன்றைய கழிக்க போறீங்களா? அதாவது வந்து வீடு வாசல்லாம் கழுவி ஏன்
ம் வீடு வாசல் எல்லாம் கழுவி மஞ்சள் தண்ணி எல்லாம் தெளிச்சு போய் இன்றைய வெள்ளிக்கிழமை என்றபடியே ஐயர் வருவார். ஐயர் வந்தோன்னு மொத்தம் இது மஞ்சள் இது வாங்கி தெளிப்பேன் தீர்த்தம் என்ன.
ஆ தீர்த்தம் தெரியும்.
ஆனா ஐயர் வாங்க தீர்த்தம் வாங்குறோன்னு காட்டையில என்னடா இரவுலான ஐயர் வர்ற வரீங்க.
இதெல்லாம் ஐயர் பாரு என்ன அதே அதே சாட்டை வச்சு கொண்டு தினம் வீட்டை எங்கே கழுவுறீங்களா?
அதான் இல்லாட்டி நாங்கள் அழுகுறோம் இல்லையோ?
இல்லை கழுவுற நீங்கள்லாம் வருஷ கணக்காகிறேன்.
ஆஹ் நடிப்பீங்க தெரியுமா நீங்க? வருஷ கணக்கான எப்படி இருக்குது என்ன வீடு?
நான் சும்மா நான் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கழுவுற நீங்கள் வீடு.
என்ன சொல்ல வாரீங்கன்னு சொல்லுங்க.
சரியே கழுவுற நீங்கள் வீடு கழுவுற நீங்கள். அதான் அந்த முப்பரில் மயங்கி வச்சுக்கிங்களா என்னத்துக்காண்டி கழுவுறதுக்கு தானே.
இல்ல நீங்க போய் சொல்ல, நான் நீ நான் உண்டே கழுவவே மாட்டேன். நான் ரெண்டே இப்பெல்லாம் நீங்க எல்லாம் மேல செய்ய போறீங்களா? ஏன்னா நான் கழுவுறே இல்லையே, நீ வேற கழுவ போற ஒரு நாள் சரியா?
பின்ன உண்மையுமா தானே நான் தானே வீடு வாசல்லாம் கழுவுறது.
ஐயோ பாவம், நேற்றே பார்த்துருப்பீங்களா? அண்டே நம்ம வீடியோக்கே அழகான இல்லை எங்கேயோ போயிட்டார். அதே மாதிரி தான் இன்றைய தினமும் தொடங்கிறார். யாரோட நீங்க கழுவ போறீங்க சுந்தர?
இன்னொரு ஜீவன் ஒன்று இருக்குது போலாங்கடா கதிரையில். இங்கே இங்கே தம்பி ஹாய் காட்டையா ஹாய்.
இங்க ஹாய் சொல்லுங்க.
ஆ மணி கூட கட்டிங்க.
மணிக்கூட எல்லாம் சந்திரன் கட்டி இருக்கிறார்.
மண் மண் இப்பதான் எல்லாம் எடுத்து போட்டார்.
ஓ உண்மைக்குமே என்னண்டா நாங்கள் இதே சந்திரன் அந்த மண் கொட்டி வச்சிருந்தோம்.
மண்ணெல்லாம் அதுல கிடந்த மண்ணெல்லாம்
நீங்கள் வேணாளா?
அது அலை கடல் அலை வந்தங்கள் அதை மோதாத படி போட்டிருந்தாங்க.
அத்தை வேற கட்டியிருந்த நீங்க இல்ல அப்ப.
அதாவது வந்து அங்கால தகரம் இல்லைன்னு தெரியும் தானே அவியல் எல்லாருக்குமே. தண்ணி அங்கால வர தண்ணி ஃபுல்லாக முத்தது இங்கே வீட்டுக்குள்ளே வராதபடி மண் போட்டு வச்சிருந்தேன், அணை போட்டு வச்சிருந்தேன் நான்.
ஆனா நீங்க நல்லா, ஆனா உண்மைக்கு நல்ல வித்தியாசம் வித்தியாசமா யோசிப்பார் தெரியுமா? அதெல்லாம் ஆளுக்கு மிஞ்சுறதுக்கு ஆள் இல்லை என்ன
அப்போ நாங்கள் என்ன செய்வோம், இப்படி கேட்சி கொண்டு நிற்கிறது.
காஜு நிக்க நல்லா தான் இருக்கு.
ஏன்னா கையில் உள்ள இது ஃபோன் பிடிச்சி கொண்டு நிற்க.
ஆனா உண்மைக்குமே அப்ப நாங்க இன்றைக்கு அந்த பதிவு தான் இன்றைக்கு பார்க்க போறோம். நல்லா இருக்குமே. என்னடா இன்றைய தினம் செந்திரனும் அந்த சிசியனும் தான் கழுவ போறோம். நம்ம வீடு வாசல் என்னென்ன மாதிரி கழுவுறணுமெண்டு நாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
ம்
எங்களோட வீடியோவுக்கு முதத்தடை வேற அது வாரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கண்டா
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்கோ. சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் குட்டி வீட்டுக்குள்ள வந்துட்டோம். என்ன செந்திரன், என்ன செய்ய போறீங்க நீங்கள்?
ஓ தண்ணி ஊற்றி கழுவுவோம்.
ஆஹ் அதான் உண்மைக்குமே மிஷினும் தூக்க இல்லாது, அலமாரியும் தூக்க இல்லாது, கட்டிலும் தூக்க இல்லாது. என்ன செந்திரன்?
பின்ன அங்கே இதுக்குள்ள இருந்து அடிச்சு கழுவுவோம்.
ஆஹ் கொஞ்சம் தண்ணி மண்ணு ஊத்திட்டுன்னு சோ போடுவோம். என்ன? ஆ ஓ
ரிஞ்சோ ரிஞ்சோ போடுவோமோ? நீங்கள் கொஞ்சம் தண்ணி காட்டணும்.
யாரு காட்ட போறீங்க?
நிலத்துக்கு தான்,
சந்திரன், உங்களோட ஜன்னலுக்கும் கொஞ்சம் தண்ணி காட்டுங்க.
ஜன்னலுக்கு முக்கியம் காட்டும்.
அதுதான்
என்ன
சசியாவுக்கு கொஞ்சம் தூரம் நின்று எடுத்தீங்கன்னாதான் செந்த மாமா வடிவா தெரியும். இந்த நான் ரிம்சோ எல்லாம் போடுறேன்.
ஓ நீங்கள் ரிஞ்சோ போடுங்க, நான் உறைஞ்ச வரேன்னா இல்லை காய் முதல்
என்ன என்னது
காய் முதல்ல
சின்ன
காலில் தண்ணி போடும், கொஞ்சம் பிரச்சனை இல்லை தானே.
பரவாயில்ல.
குளிப்பு கிளிப்பு இல்லை நீங்கள் அப்புறம் கிளிப்பு கிளிப்பு
என்ன சொல்லுங்க, என்ன சொல்றது, யார சொல்றேன்னு தெரியும் கிடக்கே.
ரைட் என்ன அதான் தண்ணி கூட தண்ணி தண்ணி பின்ன
போ போ வேலையாண்டு வந்தா என்ன செந்துறேன். ஆனா உங்களோட அரை என்ன இருட்டு என்ன பேய் வீடுமாய் கிடக்கு.
சரியான சரியான வெளிச்சம் இல்லை.
அதுதான் அந்த இந்த படத்துல பேய் பேய் வீடு வேற.
ஊத்தேன் ஊத்தேன் நீங்க ஊத்தேன். இப்ப தண்ணியை தண்ணியா கட்டு நான் உங்களை
ஐயோ இங்க காணும் காணும், அதுக்காண்டி இவ்வளோ சத்தம் கொட்டுறே இல்ல.
இல்லை நீங்க பாத்தீங்க எதுல காட்டுறீங்க நீங்க சவுக்காரன் உங்களை நீங்க போடுற நீங்க உண்டு.
என்னது? ஐயோ அதுக்காண்டி அகலும் போடுறே இல்லை அப்பா.
அப்புறம் நுர கூட வந்துட்டுனா
அதுதான் இங்க உங்களோட ஜன்னலும் கொஞ்சம் கொட்டுங்க.
கண்டிப்பா போட்டாலும் தண்ணி ஊத்தினது ஒரு ஜோக்கு தண்ணி வாங்கித்தான்
ஓ இந்த தண்ணி தாங்க. இவர் வழியில சந்திரன் கூட லேபர் இருக்கிறாரல்லோ, அவர் அவர் சும்மா தண்ணி சின்ன பிள்ளைகள் தெளிக்கிறாருன்னுட்டாங்க.
லேபர் தண்ணி அள்ளி கொண்டுருச்சுனா உங்க வேலை தண்ணி என்ற வேலை. ஏன் ஜன்னலை குளிச்சவாங்க? என்ன பின்ன வீடுனா என்னது என்ன கழுவணும்
நீங்களும் குளிக்கிற மாதிரி தான். ஆனா இவர் தண்ணி எல்லாம் மாட்டார் போல அங்கடக்கு எனக்குண்டா.
அம்மாண்ணே அவருக்கு தெரியும் ப்ரோ.
உண்மையா? என்ன கட்டிலுக்கும் போட போறீங்களோ?
கட்டிலுக்கெல்லாம் போட்டு தான் தும்ப தெரியுதான் பாடுவோம் பிளட்.
ஐயோ ஆ அப்படிதான் அப்படித்தான், மெதுவா மெல்லமா நோவாமல்.
மிஷினு கூட்ட கால காணையில
இந்த காலம் அங்க இதுல போட்டு அடிபட்ட சண்டையில விழுந்துட்டு.
ம் அதோட சண்டையிலையோ
ம் கவன நீங்க இதன்ற இது இஞ்ச போப்பது போல இருக்கு.
எங்க
மெத்தையில எல்லாம் பட போதும்.
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுக்கணும் எல்லாத்தையும்.
நாளைக்கு என்ன வேலை தெரியுமா எனக்கு?
ம்
மெத்த கவர் துவைக்கோ, மெத்த துவைக்கணும், மெத்த கவர் துவைக்கணும்.
இல்லையா வேலை செய்யத்தான் வேணும்.
ம் இல்ல அந்த சிலர் சொல்றதில்ல என்ன பற்றி கொஞ்சம் பெருமையா தெரியுமா வேலை.
வீட்டில் வேலை செய்கிற நீங்கள் தானே.
ஆ இவ்வளவு கழுவி முடிக்க வேண்டிய அஞ்சு நாள் ஆகும் போல இருக்கு. சார் நீங்கள் என்ன செய்யலாம் தெரியுமா? பெரிய வாளி ஒன்றா அதுல கிடக்கு, அதை கொடுத்து கொண்டு வந்து வச்சு எடுத்து
லைட்டை தொடுவோம். லைட் ஒன்று தெரியும் தானே கொஞ்சம்
அதுதான் சென்சார்.
Sensor light
ஆ பெரிய வாளி கிடக்கு, அதை எடுத்துட்டு சின்ன சின்ன ஊத்துங்க, பயப்படாங்க.
எடுத்து
என்ன அது பிரச்சனை, கீழே ஓட்டி விடுங்க. ஆட்டி என்ன
பயப்படாதேடா.
நாங்கள் இருக்கிறோம். அதுக்கே நீ வேறக்கு படி தண்ணியால எல்லாம் ஊத்துறீங்க சந்திரன். ஆமா விட்டு விட்டு விட்டாதான் தாமதம். என்ன செய்ய கடவுளே. என்னது? ஆனா எங்களோட போன் என்ன புகையா இருக்கு தெரியுமா சந்திரன்?
இல்லையா
ம் உங்களை எல்லாம் நீல கலர்ல தெரியுது. என்ன செய்கிறாரு?
தண்ணி சின்ன தண்ணி வருது
ரைட் ரைட்.
ஆனா வேற ஆனா வேற.
வரும், ஆனா வராது. அப்படியே
ஆனா இங்க இதுலயே பாருங்க என்ன வடிவா இருக்குன்னு எங்களோட போட்டோ எல்லாம் இங்கே.
ஏன் பழைய புதைங்க?
இந்த மூலையில் கழுவுறீங்க அப்படிதான் பள்ளியை போட்டுறாங்க.
யோசிக்கிறேன் என்ன
ஐயோ
சரி இவ்வளோத்தையுமே நம்ம எடுக்கணும். நம்ம
அதுதான் சரி. ஒரு மாதிரி ஒளிஞ்சிட்டீங்களா என்ன? பெரிய வீடண்டான்
பழக்கத்தை பத்தி.
போங்க தம்பி, எவ்வளோ
இஞ்சாலும் சசியா வர்ற பாடண்டா ஒரு பக்கம்
செந்தூரம் சின்னதா வடிவோ.
தெரியல எங்க உங்களுக்கு. நாங்கெல்லாம் உங்க அம்மாவை கேட்கணும், சேர்ந்துமா சின்ன ஓடி போகணும் இல்லை உங்களோட அம்மாவை.
தம்பி தண்ணி வரும் உன் கைக்கு புஷ் புஷ் கொண்டு.
அவரை நீங்கள் என்ன நினைச்சிட்டீங்க?
அதான் சுண்டு தண்ணி ஃபுல்லா வருது.
ம்
அம்மா சுண்டு கையை நிற்கிறாரா
கையை காணிக்கிறார். ஆனா என்னம்மா இது அடிச்சிருக்கீங்களோ என்ன செந்துடும்? இன்னும் ஒரு மூளை அந்த இதுக்குள்ளால பாம்பு பூச்சி ஒன்றும் வராதோ?
மேலே காலையோ?
ஓ
சரி
வேற என்ன இது சொட்டும் வேற.
தேன் நான் இப்படி கழுவுறேன் சொல்லுங்க.
ஓ
நீங்கள் அந்த பழ வகைகளை நான் தந்தா கச்சான இதுவரை நான் திண்டு போட்டு
ஓஹோ இதுக்குள்ளால போடுற நீங்கள் என்ன
இதுக்குள்ளால போடுறீங்க
ஒழும்பி பஞ்சில நானா நீங்களோ?
நீங்கள.
ஐயோ என்ன யோசிக்கிறீங்க? ஆ
ஏதோ யோசிக்கிறேன்.
ஏன் வந்தனன்னு யோசிக்கிறாரோ? இல்லாட்டி
ஆ தம்பி அப்படியே
சொல்லவும் மேலாது மெல்லவும் முடியாது.
இது கழுவிய நேரம் சென்றது வழியில் கிடக்கணுமே.
அதுதான்.
ஆ
ம் சரி, அப்ப நீங்களே நீ கொஞ்சம் முறைஞ்சிட்டு பாப்போமே.
கொஞ்சம் கழுவி கொஞ்சம் தூரத்தை ஒதுக்கி போட்டு பார்ப்போம்.
ஆ
மேஞ்சலுங்க கணக்கு கிடக்கு நிறைய.
சரி செந்திர, நாங்க கழுவட்டும். என்ன செந்திர, நான் இங்க வெளியில கழுவுறேன். என்ன பாவம் தானே நீங்களும் எல்லாம் செஞ்சு முடிய அப்படின்னு இதவாயிரும். அவ நான் கிச்சனுக்கு ம் அதுதான் நாங்கள் அப்ப உங்களோட கிச்சனுக்குள்ள இருந்த பொருள் எல்லாத்தையும் தூக்கி வெளியில கொண்டே வச்சுட்டேன்.
முடியும் முடியும்.
ஏனண்டா அதெல்லாம் காலமையே தூக்கி எல்லாத்தையும் நான் வைக்க வலிக்கிட்டேன்னா அதெல்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் செந்திர வந்தவர். அவர் ஒரு அலுவலா வெளியில போயிட்டு அவர் வர லேட் ஆயி. சரி, நாங்கள் இதை இங்கே இருந்தோம். இதெல்லாம் நல்ல வடிவ உறைஞ்சோணும். இது அந்த சீமே இந்த இதுதானே மண் மாதிரி வருது. என்ன செந்திர செந்திர என்ன சத்தத்தை காணையில என்னது?
ரைட்.
ஆ செந்திரன் தண்ணி விட இருக்குதா? தண்ணியை கொண்டே கொடுங்க இருக்கும்.
விடாய்க்கல தண்ணி கழுவ தண்ணி தண்ணி தண்ணி.
கழுவ தண்ணிங்க. ஆனா செந்திரன் உங்களோட அசிஸ்டன்ட் கூடயா அவர் காணையில அட வந்துட்டு செந்திரன் அதை கழுவி சின்ன அறைய கழுவி வெளியில விட்டா தான் நாங்க இது கழுவலாம்.
ஏ எடுங்க எடுங்க, அங்கே அங்கே எடுங்க.
ஏன் தெரியுமோ? இல்லாட்டி இதுக்கெல்லாம் தண்ணி வரலாது. ஆனா செந்திரன் நாங்களும் ஒரு சின்ன அறைக்கு ஒரு இது ஒன்று வைக்கணும், அறைக்கு ஒரு இது வைக்கணும். அந்த தண்ணி போகக்கூடிய மாதிரி தெரியுமே.
ஓட்டை.
ஓ ஆ சந்திரன், அந்த நாங்களும் உங்க அறைக்கு ஒரு அந்த தண்ணி அது அந்த பின் சைட் போற மாதிரி
ஓட்ட
ஓட்ட வைக்கணுமோ?
ஓட்ட சொல்லுங்க,
என்னது?
ஓட்ட சொல்லுங்க.
ஓ அதான்
கிச்சனுக்கு முழு கைமை.
கிச்சனுக்கு இல்லாட்டியும் அதுக்கண்டா அப்படியே போகும். இதை நாங்கள் கழுவலாம். இப்ப என்னன்னு சொல்ற, ரெண்டு பேரும் இல்ல கழுவுறோம், நானும் செந்திரனு.
ம்
அப்ப செந்திரன் அறைய கழுவுனா நான் இதை கழுவினா ஓகே இருக்கும். உண்மைக்குமே அறைய கழுவுறேன் கூட இது கழுவுறான் ஈஸி.
செத்து வர சொல்லி இல்லைங்க.
ஏனண்டா செந்து மாமா அதை என்ன என்ன ஒதுக்கணும், மற்ற நிலம் இருக்க சைட்டும் கூட கொஞ்சம். சரி ஓகே, இது கழுவியாச்சு. என்ன நல்ல வடிவா பிளாட் எல்லாம் நான் கழுவிட்டேன். இனி சேர்ந்து மாமா கழுவின ஒண்ணு நான் இதுவும் இதுவும் எல்லாம் கழுவிட்டுப்பா.
பாப்போமோ.
பெரிய வாழ்க்கைங்க.
சந்திரன் என்ன உண்மைக்குமே பாத்தீங்கன்னா நீங்க அறை எல்லாமே நல்ல வடிவா சந்திரன் கழுவிட்டார் ஒரு மாதிரி. என்ன சந்திரன் அதோடய களைச்சு போட்டார்.
என்ன
இனி அடுத்தது கிச்சன் கழுவு.
சோறால குடிக்காதான் சேர்ந்து யார் வருமா?
அதுதான் வேன் வரீங்களே.
இப்ப வேணாம், குளிர் ஆகி போன்னு கேட்டீங்க. தண்ணி கணிக்கிறேன்.
அதுதான்.
மேலையெல்லாம் கழுவினீங்களா?
ஓ எல்லாம் அதெல்லாம் கழுவிட்டேன். நீங்க கீழே உறைஞ்சினா ஓகேயா இருக்கும்.
எங்கேயும் கலவுற போயிருக்கிறேன்.
அவர் இப்படியான வேலை ஒன்று செய்வேன்.
இல்லை, ரெயின் தான் எடுத்து வச்சிருக்கேன். ரெயின்
பெயினிங் பெயின் இல்லை.
எங்களுக்கு உங்க
நீங்க ஆனா தண்ணி கொடுக்க மாட்டீங்களே நான் இருக்கு.
நாங்கள் வந்து தண்ணி என்னத்தான் நாங்கள் வந்து அப்போ நீங்க
என்னது
நீங்க களத்துல வாங்குங்க.
நான் தங்கி என்ன செய்யற அவர் என்னது தெரிய மாட்டோம். ஆனா நீங்கள் தண்ணி அடிக்கணும் வரலாம் தெரியுமா?
ஆ தண்ணி விடாங்க.
நீங்கள்லாம் இல்ல நோடுங்க எங்க வந்து இருங்க.
அங்கே வாரியா
இது மொப்படுறாங்க. அது மட்டும் மொப்பரை வச்சு என்ன செய்யறாங்க? நாங்க
ஆ
மொப்பரை வச்சு எதுவுமே பண்ண இல்லாது. நீங்க தண்ணி போய் எடுத்து வாங்க. ஓகே
வாழ்க்கை கொடுத்ததுனா நல்லது.
இந்தாங்க
ரெண்டு வாழ்க்கை
ஊட்டிட்டுப்பா.
ரெண்டு வாழ்க்கை.
இந்தாங்க. இன்னும் ஒரு தும்பு கட்டையான் இருந்தா நல்லா இருந்திருக்கு. மழ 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 மழண்டு சும்மா சந்திரன் தானே கராஜுக்கும் வந்துட்டாரு.
சின்ன வீடு கழுவி இவ்வளோண்டா பெரிய வீடு வச்சிருக்கிறாங்க. கட்டம்
உண்மைதான் சந்திரன், நாங்க பெரிய ஒரு கட்டை வேணாம் தெரியுமா? உண்மையா நானே அழைச்சி போட்டு என்ன
இப்படி கூட நேரம் நீச்சலா உலாங்கட.
அதுதான் நல்லா உடைஞ்சுவீங்க தெரியுமா?
இதுல அந்த மண் போட்டு வச்சிருந்தது பாத்தீங்களா?
அதுதான்
அப்படி
மண் போட்டது. ஆனா அது இந்த ஊத்தி ஏறவாசி இருக்கும்.
ம் ம்
திருப்பியும் கழுவி போட்டு மண் போடணுமே.
கழுவி போட்டு திருப்பி மண் தான் போடுவது.
அதனைக்கு தானே எனக்கு கவலையா கிடக்கு தெரியுமா? இவ்வளோ மினக்கடை கழுவியும் திருப்பியும் மண் போடணுமே நினைக்க.
என்ன செய்யற, ஒன்றும் செய்யல.
இதுதான்.
தவறம் போட மாட்டோம். ஆ தவறம் போட மாட்டோம்,
ம் நல்ல வேலை காலில் தூக்கி போட்டிருப்பீங்க.
தவறம் போட மாட்டோம், மண்ணைத்தான் போடுவோம்.
இங்க இந்த ஸ்டாண்டெல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டோம்.
கவனம். ஸோ ஆனா தண்ணி அள்ளுறாளா பாவம் தெரியுமாவே.
என்ன அவன்
ஓ இனி விடையே மாட்டார் உங்கள்ட்ட. அது மட்டும் தெரியும் சோறா. ஆ நல்லா இருக்கு சிந்த இப்படி இப்படி இதாண்டி கொண்டிருக்க.
மாவுள்
பழக்கியும் போடுமா வளர்க்குமா?
உண்மையா நல்லா இருக்கும்.
மாவுள டைப்பு பழக்கம்.
சொய்யுங்க நல்லா அப்படி போடலாம். சந்திரா, நாங்களும் எங்களோட வீட்டுக்கு மாவுள வச்சு அப்படி இருக்கும் இந்த குட்டி வீட்டுக்கு.
முதல் வீட்டுக்கு இந்த மேல தண்ணி வர நிப்பாட்டணும். அதுக்கப்புறம் மா இந்த வரிய மண்ணோட போட்டு போட்டு
அதானே நிலமெல்லாம் சரி.
ஒரு பக்கம் அட்டை
ஒரு பக்கம் நிலம் பழுதா போறதுக்கு காரணம் மண் உண்டு, மற்றது ரெண்டாவது காரணம் நீங்கள் இங்க ஃபுல்லா கோடு.
மண்ணை மண்ணை போட்டு விட்டோன்னா அட்டை வருது இந்த இதுல.
அதுதானே.
அதான் இன்னும் ஒரு இதாக கிடக்கு. மழை நேரங்கள் அட்டை வர அப்படி இங்க பாசி பிடிக்க பாத்தீங்களா, தண்ணி வந்து நின்று இந்த இடம் இந்த இடம் இஞ்சி இந்த இடம் பாசி பிடிக்குது.
எங்க இதோ ம்
அந்த தண்ணி வந்து நின்று இந்த மண் போட்டு விட்டோன்னே இதுக்கு தண்ணி எப்படி நின்று இருந்தாங்க ஓடி கொடுக்காது.
அடடடா. ஓ
மாட்டு மிஞ்சான கிடக்கு.
சரி தாங்க ஒரு சொட்டுக்கு.
இந்த நான் இதன்றேன் அடுத்த இடம் தண்ணி தான் வேணும்.
அதான் தாங்க.
இல்லை இல்லை இருக்கும்.
ஆ அப்போ நீங்கள் செய்யுங்க.
இதுல அந்த பெஞ்சு போகுதோ
போவார்.
ஓ ஒரு காலம் போகும்.
போகும்.
எல்லா பொருளையும் எடுத்து வெளியில வச்சோன்னா கிடக்கு. படி படிக்க இருந்த முத்தத்தை வகை எனக்கு இதெல்லாம் செய்யுது.
சிங்.
பொக்ஸுங்களுக்கு மட்டும் குறையில்லை உங்களை. சப்பாடா சந்திரனே, நீ கொஞ்சம் கழுவினோன்னா பாப்பா.
ஓகே
என்ன மாமுங்கோ சந்திரன் என்ன எடுத்தா குழந்தை பிள்ளை மாதிரி தூக்க போறாராமோ?
அது கதைக்காராமே
போறோமா?
கலைச்சு போட்டேன்.
வருங்க வருங்க, நானும் முள்ளுக்கு.
இங்கே வாங்க இங்கே வாங்க. அதுக்கு வரையில மாட்டி
அவருக்கு நீங்க வடிவால சொல்லணும் அதுக்காண்டி. சப்பாடா இன்றைக்கு ஒரு வீடு வாசல் கழுவுறது இவ்வளோ வேலையா போட்டுன்னா சந்திரன் எங்களுக்கு எங்களுக்கு கண்ட உண்மைக்கு சந்திரன் தான் கழுவினாரு என்ன.
என்ன சரியான கஷ்டம் போட்டு.
ம் ஆனா பாவம் இவ்வளோ இது இருந்தாலும் சந்திரன் அந்த பொக்ஸ் இருக்குல்ல, அதுல கொஞ்சம் பத்திரம் என்ன.
ம்
அதான் சீதனமா.
ஆ அதுதான்
அதெல்லாம் புழைச்சி போயிருக்கு. உங்களுக்கு என்ன தெரியும்?
சரியான கவலையோ சந்திரனுக்கு பாக்ஸ்.
இந்த நீங்க பிளாக்க பண்ணிட்டீங்க. சாமி தட்டு வைக்கிறேன்னு சொன்னீங்க.
என்னங்க என்னங்க ஆட சாமி தான் நாங்கள் தீத்தம்மாயும் தெளிக்கல.
சாமி வைக்க அப்ப அதுக்கு என்ன ரேட்டு வைக்கிறதுக்கு?
என்ன தீத்தம்மா இருக்கோம்.
இல்ல
இவர் எங்க இருந்து ரொம்பையா பிடிச்ச நீங்க?
வேற தெரியும் தானே, பவுப்படி இந்த படியா ஊருக்கு இருக்கிறபடியா வச்சுக்கோ மாலை அப்படியே.
ஆ அடுத்த இடம் என்ன செய்ய போறீங்க?
அடுத்த டைம் என்ன செய்வோம்? முடியோ முடிப்பேன்.
ஓ எங்க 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 வர்றதுங்க?
ஆ நீங்களும் வாங்குவோம். இங்க அம்மா பேன் எல்லாம் சுழற விட்டுருக்காங்க.
அது இங்க காயட்டு மண்டே
இது என்ன
காய் இதேண்ணே
காயுது. சரி, நான் எங்களுக்கு அடுத்த வேலை ஒன்று இருக்கு தெரியுமா என்னண்டு?
என்ன கிடக்கு?
இன்றைக்கு என்ன நாலண்டு மறந்துட்டீங்களோ?
உங்களோட தம்பியினுடன் பிறந்த நாள்.
அதாவது நாங்கள் கேக் வெட்ட போறோம் என்ன?
அவருக்கு என்ன பேர்?
அவருக்கு என்ன தெரியும்?
இல்ல.
தனு சிவர்கள் இவர் யாரு? எங்க காதுல என்ன ஒளி வச்சிருக்கிறீங்க?
என்ன தம்பி கொள்கிறீங்க?
ஆ இது வந்து காய்ச்சிட்டு நூல்.
என்ன கொள்கிறீங்க? அவுட்டுட்டேன் அவுட்டுட்டேன்.
ஐயோ அதுதான்.
அது பெரிய சம்பவம் எல்லாம் நடந்தது எனக்கு.
சரி, அப்ப நாங்க வீடியோ முடிப்போம் என்ன சந்திர?
என்ன சம்பவம்னு சொல்ல இல்லையா? அப்புறம் அவையில் என்ன
சரி, இப்ப பாத்தீங்க வேண்டா சொல்லு சந்திர மறந்து போச்சு.
ம் சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ முடிக்கிற கட்டத்துக்கு வந்துட்டோமே. என்ன
ஓ ஏனண்டா உண்மைக்குமே எல்லா வேலையுமே செஞ்சுட்டோம்.
முடிச்சாச்சு.
இல்ல செஞ்சுட்டார் செந்திரன் தான் நிறைய வேலை செஞ்சார். ஆனா உங்களோட கைப்புள்ளையும் பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி அள்ளி தந்தவர் என்ன.
பின்ன அவரை முழுக்க தண்ணியெல்லாம் அள்ளி கழுவி கொண்டு தந்துடுவேன்.
அதுதான் உண்மைக்குமே. ஏண்டா செந்திரன் கணத்தடி பக்கமே போயில எல்லாத்துக்குமே அவர் தான் காரணம். அப்ப அவருக்கும் ஒரு தேங்க்ஸ்னா தானே வந்து வேலை செஞ்சு அந்த எங்களுக்கு. அதே மாதிரி நாங்கள் அப்ப இதோட இந்த வீடியோ முடிச்சு கொண்டு இன்னும் இப்படி இருட்டாங்களுக்கு வாங்க திரும்பி பார்ப்போம்.
இப்படி திருப்போம்.
நான் இப்போ கொஞ்சம் மாடி வேற பார்த்தீங்க.
ரைட்,
இனி எவ்வளோ வேலை இருக்கு எனக்கு கிச்சன்ல இருந்த இதெல்லாம் பொருள் எல்லாம் கொண்டு வந்து அடுக்கணும். எல்லாருக்கும் இருக்கு வேலை.
உங்களுக்கு தான் கட்ட நீங்கள் நான் இப்போ போய் கேஷ் ஏற்ற போகிறேன் அடுத்த இடம்.
என்ன சமைக்கும்?
அதுதான் எனக்கு தெரியும். அண்டே வினய் வீடியோ சொல்லிப்பேன் கேஷ் முடிஞ்சு வந்துட்டு அவன்டே செந்திரம்பை கேஷ் ஏற்றி கொண்டு வரட்டும். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொண்டு இன்னும் ஒரு புதிய வீடியோவில் பாய்.
நாளை சந்திப்போம். பாய்.